Welcome to RT WORLD Tamil channel. Channel வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஆல்ரெடி வந்து எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம் பார்த்தாச்சு. ஸோ இதை கன்டினியூ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம் என்னென்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒழுக்க முறைகளை எடுத்துக் கூறுவது தான் பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம் வந்து இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று வந்து அகப்பொருள், இன்னொன்று வந்து புறப்பொருள். அகப்பொருளுக்கு இன்னொரு பெயர் இருக்குது அகத்திணை. அதே மாதிரி புறப்பொருளுக்கு இன்னொரு பெயர் வந்து புறத்திணை. இப்போ அகப்பொருள்னா என்னென்னு பார்க்கலாம். அகப்பொருள் வந்து எதனை எடுத்து கூறுது அப்படின்னா ஒழுக்கத்தை, அதாவது ஒழுக்க நெறிமுறைகளை வந்து எடுத்து கூறுது. அதனால் வந்து இதனை அகத்திணைன்னு சொல்லலாம். தலைவன் தலைவி இவருங்க இரண்டு பேருக்கும் இடையே உள்ள அன்பின் ஒழுக்கத்தை எடுத்து கூறுது. அகத்திணை வந்து 7 வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை என 7 வகைப்படும். குறிஞ்சியிலிருந்து பாலை வரைக்கக்கூடிய நிலங்களை தான் வந்து ஐந்திணைகள்னு சொல்லுவாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இவை தான் ஐந்திணைகள். இப்போ அகப்பொருளுக்கான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். முதற்பொருள், கருப்பொருள், அப்புறம் உரிப்பொருள். முதற்பொருள் அப்படின்னா நிலமும் பொழுதும் சேர்ந்தது தான் வந்து முதற்பொருள் அப்படின்றோம். இந்த முதற்பொருளில் வரக்கூடிய நிலங்கள் இப்போ எத்தனைன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஐந்திணைகள். ஐந்திணைகள் தான் ஐந்து நிலங்கள். ஸோ நிலங்கள் வந்து 5 வகைப்படும். குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை மணலும் மணல் சார்ந்த இடமும். இப்போ பொழுதுகள் பார்க்கலாம். பொழுதுகளும் 2 வகைப்படும். சிறு பொழுது, பெரும்பொழுது. ஃபஸ்ட்டு பெரும்பொழுது பார்க்கலாம். பெரும்பொழுது அப்படிங்கிறது ஒரு வருஷத்தில் 6 மாதங்களின் கூறுகளை வந்து எடுத்து கூறுவது. அதாவது 6 வகைகளாக பிரித்து சொல்கிறது. எதன் அடிப்படையில் எடுத்து கூறும் அப்படின்னா அந்தந்த மாதங்களில் நடக்கக்கூடிய தட்பவெப்பநிலை மாற்றங்களை சொல்கிறது. பெரும்பொழுதோட 6 கூறுகள் என்னென்ன அப்படின்னா ஃபஸ்ட் ஒன் வந்து கார்காலம். எந்தெந்த மாதம்னா ஆவணி, புரட்டாசி. அடுத்து குளிர்காலம். குளிர்காலம் வந்து ஐப்பசி, கார்த்திகை. நெக்ஸ்ட் முன்பனிக்காலம். முன்பனிக்காலம் வந்து மார்கழி, தை. பின்பனிக்காலம் மாசி, பங்குனி. இளவேநீர் காலம் சித்திரை, வைகாசி. முதுவேநீர் காலம் ஆனி, ஆடி. இவை தான் வந்து 6 பெரும்பொழுதுகள்.
அடுத்து சிறு பொழுதுகள். சிறு பொழுதுகள் அப்படின்னா ஒரு நாளின் 6 கூறுகள். நம்ம ரெகுலராக பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவோம்னா வேலைகள் அப்படின்னு பேசுவோம். ஒரு வேலை, 2 வேலை, 3 வேலை அப்படின்னு பேசுவோம் இல்லையா? அப்போது இந்த 6 கூறுகளையும் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா மணியின் அடிப்படையில், அதாவது டைம் பேசிஸில்.
ஃபர்ஸ்ட் ஒன் வந்து காலை. காலைங்கிறது காலை 6 மணி முதல் 11 மணி வரை. ரெண்டாவது நண்பகல். நண்பகல்ங்கிறது காலை 10 மணி முதல் 2 மணி வரை. மூன்றாவது ஏற்பாடு. ஏற்பாடுங்கிறது பிற்பகல் 2 மணி முதல் 6 மணி வரை. ஃபோர்த்து வந்து மாலை. மாலைங்கிறது மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை. 5 யாமம். யாமம்ங்கிறது இரவு 10 மணி முதல் இரவு 2 மணி வரை. ஆறாவது வைகறை. வைகறைங்கிறது இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை.
அடுத்து திணைகளுக்கான பெரும்பொழுதுகள் பார்க்கலாம். ஆல்ரெடி திணைகள்னா சொன்ன நிலங்கள், இந்த நிலங்களுக்கான பெரும்பொழுதுகள் என்னென்னு பார்க்கலாம். குறிஞ்சி குளிர்காலம், முன்பனிக்காலம், முல்லை கார்காலம், மருதம் கார்காலம் முதலான 6 பொழுதுகளும் இதுக்கு வரும். அடுத்து நெய்தல். நெய்தலுக்கும் 6 பெரும்பொழுதுகளும் வரும். அடுத்து பாலை. பாலைக்கு வந்து இளைவேநீர் காலம், முதுவேநீர் காலம், பின்பனி காலம். நெக்ஸ்ட்டு திணைகளுக்கான சிறு பொழுதுகள். குறிஞ்சிக்கு யாமம் சிறு பொழுது, முல்லைக்கு மாலை சிறு பொழுது, மருதம்க்கு வைகறை சிறு பொழுது, நெய்தலின் சிறு பொழுது வந்து ஏற்பாடு.
அடுத்து லாஸ்ட்டு பாலைத்திணை. பாலைத்திணையின் சிறு பொழுது நண்பகல்.
நெக்ஸ்ட் வந்து ஐந்திணைகளுக்கான கருப்பொருட்கள் பார்க்கலாம். கருப்பொருட்கள் அப்படின்னா அந்த திணைகளில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எந்த கடவுளை கும்பிடுவாங்க, தொழில், அவங்களோட பண் என்ன, உணவு முறைகள், இது போன்றெல்லாம் பார்க்குறது தான் கருப்பொருட்கள். 10th standard Tamil புக்கில் வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க இந்த ஐந்திணைகளுக்குரிய எல்லாமே. அதுலேருந்து தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணணுன்னா கூட 10th புக்கிலேருந்து படிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திணைகள் பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கண்டிப்பாக திணைகள் சார்ந்த கேள்விகள் கேட்பாங்க. ஐந்து நிலங்களுக்கான தெய்வங்கள் என்னென்னு பார்க்கலாம். குறிஞ்சி முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணனன், பாலை கொற்றவை. நெக்ஸ்ட் ஐந்திணைகளின் மக்கள் பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி நிலத்துக்கு வெற்பன், குறவர், குறத்தியர். முல்லை தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர். மருதம் ஊரான், உழவர், உழத்தியர். நெய்தல் சேர்ப்பன், பரதன், பரத்தியர். நெக்ஸ்ட் பாலை எயினர், எயிற்றியர். நெக்ஸ்ட் ஐந்து நிலத்துக்கான உணவு பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி மலைநெல் திணை, முல்லை வரகு சாமை, மருதம் செந்நெல் வெண்ணெல், நெய்தல் மீன் உப்பு பெற்ற பொருள், பாலை சூறையாடலால் வரும் பொருள். நெக்ஸ்ட்டு ஐந்து நிலத்திற்குரிய விலங்குகள். குறிஞ்சி புலி, கரடி, சிங்கம். முல்லை முயல், மான், புலி. மருதம் எருமை, நீர்நாய். நெய்தல் முதலை, சுறா. பாலை வலியிழந்த யானை. நெக்ஸ்ட் ஐந்து நிலத்திற்குரிய பூக்கள். குறிஞ்சி குறிஞ்சி காந்தல், முல்லை முல்லை தோன்றி, மருதம் செங்கழுநீர் தாமரை, நெய்தல் தாழை நெய்தல், பாலை குரவம் பாதிரி. நெக்ஸ்ட்டு ஐந்திணைகளுக்கான மரங்கள் என்னென்னு பார்க்கலாம். குறிஞ்சி அகில் வேங்கை, முல்லை கொன்றை காயா, மருதம் காஞ்சி மருதம், நெய்தல் புன்னை ஞாழல், பாலை இலுப்பை பாலை. நெக்ஸ்ட்டு ஐந்திணைகளுக்கான பறவைகள் என்னென்னு பார்க்கலாம். குறிஞ்சி கிளி மயில், முல்லை காட்டுக்கோழி மயில், மருதம் நாரை நீர்க்கோழி அன்னம், நெய்தல் கடற்காகம், பாலை புறா பருந்து. நெக்ஸ்ட்டு ஐந்திணைகளுக்கான ஊர்கள். குறிஞ்சி சிறுகுடி, முல்லை பாடி சேரி, மருதம் பேரூர் மூதூர், நெய்தல் பட்டினம் பாக்கம், பாலை குறும்பு. நெக்ஸ்ட் ஐந்திணைகளுக்கான நீர் வகைகள். குறிஞ்சி அருவி நீர் சுனை நீர், முல்லை காட்டாறு, மருதம் மனைக்கிணறு பொய்கை, நெய்தல் மணக்கிணறு உவர்கழி, பாலை வற்றிய சுனை கிணறு. நெக்ஸ்ட் ஐந்திணைகளுக்கான பறைகள். குறிஞ்சி தொண்டகம், முல்லை ஏறு கோட்பறை, மருதம் மணமுலா நெல்லரி கிணை, நெய்தல் மீன் கோட்பறை, பாலை துடி. நெக்ஸ்ட் ஐந்திணைகளுக்கான யாழ்கள். குறிஞ்சி குறிஞ்சியாழ், முல்லை முல்லையாழ், மருதம் மருதயாழ், நெய்தல் விளரியாழ், பாலை பாலையாழ். நெக்ஸ்ட் ஐந்திணைகளுக்கான பண்கள். பண் என்றால் இசையின் வகைகளை ஒலியின் அடிப்படையில் சொல்கிறது தான் பண். பண் நிறைய வகைகள் இருக்குது. நம்ம திணைகள் மட்டும் பார்க்கலாம். குறிஞ்சி குறிஞ்சி பண், முல்லை முல்லைப்பண், மருதம் மருதப்பண், நெய்தல் செவ்வழிப்பண், பாலை பஞ்சுரப்பண். நெக்ஸ்ட் ஐந்திணைகளுக்கான தொழில்கள். குறிஞ்சி தேனெடுத்தல், கிழங்கு அகத்தல், முல்லை ஏறு தழுவுதல், நிரை மேய்த்தல், மருதம் நெல்லரித்தல், களை பறித்தல், நெய்தல் மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல், பாலை வழிப்பறி, நிறை கவர்தல். நெக்ஸ்ட் புறத்திணைகளின் வகைகள் பார்க்கலாம். புறத்திணையின் வகைகள் வந்து 12 வகைப்படும். வெற்றித்திணை, கரந்தை திணை, வஞ்சித்திணை, காஞ்சித்திணை, நொச்சித்திணை, உழிஞைத்திணை, தும்பைத்திணை,
வாகைத்திணை,
பொதுவியல் திணை, கைக்கிளை மற்றும் லாஸ்ட்டில் பெருந்திணை. மொத்தம் 12. வெற்றித்திணை அப்படின்னா வெற்றித்திணை மக்களுக்கு வந்து சொத்தாக கருதப்படுறது வந்து ஆநிரை. ஆநிரைனா மாடுகள். அந்த மாடுகளை ஒரு குழுவிடமிருந்து மற்றொரு குழுவினர் வந்து கவர்ந்து வருதல் தான் வெற்றித்திணை. அப்படி கவர்ந்து வர போகும் பொழுது இந்த குழுவினர் வந்து வெற்றி பூவை வந்து சூடி கொண்டு போவாங்க. அதே மாதிரி பகை நாட்டில் வந்து போர் தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மாடுகளை வந்து கவர்ந்து வரும்படி மன்னன் வந்து வீரர்களை ஆணையிடுவது. வெற்றி திணை என்றால் ஆநிரை கவர்தல் அல்லது நிறை கவர்தல். நெக்ஸ்ட் வந்து கரந்தை திணை. கரந்தை திணா வெற்றி திணைக்காரங்க வந்து மாடுகளை வந்து கவர்ந்து சென்று விடுறாங்க இல்லையா, அந்த மாடுகளை திரும்பவும் மீட்பது. அவ்வாறு கவர்ந்து சென்ற நிறைகளை மீட்பதற்காக கரந்தை திணை மக்கள் செல்லும் பொழுது கரந்தை பூவை சூடிக்கொள்வார்கள். இதுதான் வந்து கரந்தை திணை. ஸோ கரந்தை திணையினால் நிறை மீட்டல்.
நெக்ஸ்ட் வந்து வஞ்சித்திணை. வஞ்சித்திணை அப்படின்னா மண்ணாசைக்காக பகைவர் நாட்டை கைப்பற்றுவதற்காக போர் புரிய செல்லும் பொழுது வஞ்சிப்பூவை சூடிக்கொண்டு செல்வார்கள். அதுதான் வந்து வஞ்சித்திணை. ஸோ வஞ்சித்திணைனா மண்ணாசைக்காக பகைவர் நாட்டை கைப்பற்ற போருக்கு செல்வது.
நெக்ஸ்ட் வந்து காஞ்சித்திணை. காஞ்சித்திணை அப்படின்னா தன் நாட்டை கைப்பற்ற வந்த மற்ற நாட்டு அரசனோடு போரிடும் பொழுது இந்த காஞ்சி பூவை சூடிக்கொண்டு போரிடுவாங்க. அதுதான் வந்து காஞ்சித்திணை. காஞ்சி பூவை சூடிக்கொண்டு எதிர்த்து போரிடுவது. நெக்ஸ்ட் வந்து நொச்சித்திணை. நொச்சித்திணைனா மதிலை காப்பது. தங்கள் நாட்டை காப்பதற்காக பல கோட்டைகள் கட்டப்பட்டிருப்போம். அந்த கோட்டையை காக்கிறதுக்காக உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகையரசனோடு நொச்சி பூவை சூடிக்கொண்டு போரிடுவது நொச்சித்திணை. 6 உழிஞை திணை. உழிஞை திணை என்றால் மதிலை கைப்பற்றுதல். மாற்றரசனின் கோட்டை கைப்பற்றுவதற்காக உழிஞை பூவை சூடிக்கொண்டு தன் வீரர்களுடன் அந்த மதிலை வந்து சுற்றி வளைத்தல் தான் உழிஞை திணை. நெக்ஸ்ட்டு தும்பை திணை. தும்பை திணைனா வெற்றியொன்றை குறிக்கோளாக கொண்டு ஊக்கத்தோடு போரிடுதல்.
பகை கொண்ட இரு நாட்டு மன்னர்களும் வலிமையே பெரியது என்பதை நிலைநாட்ட தம் வீரர்களுடன் தும்பை பூவை சூடிக்கொண்டு போர்க்களத்தில் போரிடுவது தும்பை திணை.
எய்த் ஒன் வாகை திணை. வாகை திணைனா வெற்றி பெற்ற மன்னன் வாகைப்பூவை சூடி மகிழ்வது. பகை கொண்ட இரு நாட்டு மன்னர்களும் போர்க்களத்தில் போர் புரியும் பொழுது அதில் எந்த மன்னர் வெற்றி பெறுறாங்களோ அவங்க இந்த வாகைப்பூவை சூடிக்கொள்வது வாகை திணை. வாகை என்றால் வெற்றி என்று அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து பாடான் திணை. பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை, பாடான் திணை.
இந்த பாடான் திணைக்கு எடுத்துக்காட்டாக நந்திவர்மன் வீரசைல வந்து இந்த பாடான் திணை பாடல் மூலமாக தான் பாடியிருக்கிறத எடுத்துக்காட்டாக சொல்லலாம். மன்னரின் போரை பற்றி மட்டும் சொல்லாமல் அவருடைய பண்புகளையும் எடுத்து பாடலாக சொல்வது தான் இந்த பாடான் திணை. நெக்ஸ்ட் வந்து பொதுவியல் திணை. வெற்றி திணை முதல் பாடான் திணை வரை கூறப்படாதவற்றை எடுத்து கூறுவது தான் இந்த பொதுவியல் திணை. பொதுவியல் திணைனா வெற்றி திணை முதல் பாடான் திணை வரை உள்ள புறத்திணைகளில்
பொதுவானவற்றையும் அவற்றில் கூறப்படாதவற்றையும் எடுத்து கூறுவதுதான் இந்த பொதுவியல். நெக்ஸ்ட் கைக்கிளை. கைக்கிளைனா ஒருதலை காமம். ஆண் பெண் இருவரில் யாராவது ஒருவரிடம் தோன்றும் அன்பு. கைக்கிளை வந்து ஆண்பால் கூற்று பெண்பால் கூற்று என இருவகைப்படும். லாஸ்ட் ஒன் வந்து பெருந்திணை. பெருந்திணை என்பது பொருந்தா காமத்தை பற்றி எடுத்து கூறுவது. ஒத்த வயதுடைய தலைவனும் தலைவியும் அல்லாத இடத்து உண்டாகும் அன்பை பற்றி சொல்வது. பெருந்திணையும் ஆண்பால் கூற்று பெண்பால் கூற்று என இருவகைப்படும். இத்துடன் வந்து பொருள் இலக்கணம் முடியுது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RT world Tamil channel subscribe பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டையும் போஸ்ட் பண்ணுங்கள்.